எல்லோருக்கும் இனிய திங்கட்கிழமை அன்புடன் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் ஒரு நாள் சாப்பிட்டால் வாழ்நாள் கூடும் என்று சொல்லுவாங்க. அதே போல் இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால பல நன்மைகள் உடம்புக்கு இருக்குது. அதில் முதல் உங்களுடைய பிபி, அதாவது உயர் ரத்த அழுத்தம், அதை வந்து கண்ட்ரோல் பண்ணும். கெட்ட கொழுப்புகள் தேங்க விடாது. இது போல் அதிக பயன் இருக்குது இந்த நெல்லிக்காயில். சர்க்கரை நோய் உள்ளவங்க தினமும் ஒரு நெல்லிக்காய் எடுத்துங்க. சர்க்கரை நோய் உள்ளவங்க தினமும் ஒரு நெல்லிக்காய் எடுத்துங்க. இப்படி நீங்கள் நீங்கள் நெல்லிக்காய் எடுக்கிறதுனால, இது சிறு நெல்லிக்காய், இன்னொன்று காட்டு நெல்லிக்காய் ஒன்று இருக்குது, இது வந்து சிறு நெல்லிக்காய். இதை நீங்கள் எடுக்கிறதுனால சர்க்கரையோட லெவல் வந்து கொஞ்சம் கம்மியாகும். இது ஒரு நெல்லிக்காவில் விட்டமின் சி அதிகமாக சத்து வந்து நிறைந்திருக்கு. நீங்கள் பழங்கள், காய்கறிகள் எது எடுத்தாலும் எனக்கு கூட இந்த நெல்லிக்காய் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து இதில் வந்து விட்டமின் சி வந்து ஒம்பது மில்லியன், எப்படி ஒம்பது மில்லியன் கிட்ட இது அதிகமாக இருக்குது. இந்த நெல்லிக்காவுடைய சத்து அவ்வளோ ஒரு பெரியது. இது பார்க்க சிறுசாக இருந்தாலும் ஆனால் இது கொடுக்குற ஒவ்வொரு ஒரு பலனும் வந்து பெருசு. இரத்த கொழுப்பு, உயர் ரத்த அழுத்தம், அப்புறம் சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு இது எல்லாமே இது வந்து கண்ட்ரோலாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாழ்நாள் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக தருது. உடலுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இது அதிகமாக தருது. அதுக்கப்புறம் கல்லீரல், கல்லீரலில் ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த சிறுநெல்லிக்காய் வந்து உதவி பூர்வமாக இருக்குது. அப்புறம் ஹீமோகுளோபின் லெவல் உடம்புல, அதாவது இரத்த சிவப்பணுக்கள் அதில் இருக்கிற அந்த கெட்ட கொழுப்புகள், கெட்ட ரத்தத்தை நல்லது நல்ல ரத்தமாக்கும். இந்த மாதிரி பல நன்மைகள் வந்து இந்த சிறுநெல்லிக்காவில் இருக்குது. இது நீங்கள் தினமும் எடுத்துக்கிறதுனால ரொம்ப நல்லது. இந்த நெல்லிக்காய் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் அந்த காட்டு நெல்லிக்காய் அதை நீங்கள் எடுத்துட்டாலும் சரி, எது ரெண்டுத்துல எது எடுத்துட்டாலும் உங்களுக்கு வந்து உடலுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பயனை தான் தரும். அதனால் இந்த சிறுநெல்லிக்காய் இன்றைக்கி எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால் இதை நான் வீடியோவை போட்டிருக்கேன். இது வந்து சாப்பிட்றதுனால எவ்வளோ ஒரு பயன் இருக்குது உடம்புக்கு. நானும் இப்போ அதை சாப்பிட்றேன். இல்லை புளிப்பு, தோற்பு, இப்படி தாது உப்புக்கள், இப்படி எல்லாமே இதில் வந்து அடங்கியிருக்கு. அதனால் இந்த நெல்லிக்காய் எங்கே இருந்தாலும் வீட்டில் செடியாக கூட நீங்கள் வைங்க, தினமும் ஒன்று சாப்பிடுங்க. முக்கியமாக சுகர் பேஷண்ட் உள்ளவங்க பப்பாளி குழம்பு வச்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் தேர்ந்தெடுத்து சாப்பிடக்குள்ள தான் உடலுக்கு வந்து தேவையான ஒரு எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். நெல்லிக்காய் ரொம்ப நல்லது. சிறு நெல்லிக்காய் இது வந்து மார்க்கெட்லேயும் விற்கிது, நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்லாம். ஓகேவா? இது சாப்பிட்றதுனால எவ்வளோ பயன்கள் இருக்குது. இரத்த கொழுப்புகள், கெட்ட கொழுப்புகள் எதாக இருந்தாலும் இது வந்து கரைச்சிரும். அதனால் இந்த சிறுநெல்லிக்காய் எங்கே இருந்தாலும் தினமும் கடையில் வாங்கி வா வாங்கினாலும் சரி, இல்லை வீட்டில் நீங்கள் மரம் வளர்த்து அதில் நீங்கள் பறித்து சாப்பிட்டாலும் சரி, நல்லது. சாப்பிடுங்க, ரொம்ப ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும், நல்லது. ஓகேவா? இந்த சிறுநெல்லிக்காய் வீடியோ மகிழ்ச்சி, நன்றி.